இன்றைய திருவிழா டிசம்பர் 12, குவாடலூப் அன்னை. இடம் தேபியா குன்று, மெக்சிகோ நகரம். தேதி டிசம்பர் 12, 1531. சாட்சிகள் புனித ஜுவான் டியேகோ. குவாடலூப் அன்னை என்பது இயேசுவின் அன்னையாம் தூய கன்னிமரியாளுக்கு கத்தோலிக்க திருச்சபையில் வழங்கப்படும் பெயர்களுள் ஒன்றாகும். குறிப்பாக இது புனித ஜுவான் டியாகோவின் மேற்போர்வையில் பதிந்துள்ள மரியாளின் திருவோவியத்திற்கு அளிக்கப்படும் பெயராகும். இத்திருவோவியம் தற்போது மெக்சிகோ நாட்டின் தலைநகரான மெக்சிகோ நகரிலுள்ள குவாடலூப் அன்னை பேராலயத்தில் பாதுகாக்கப்படுகிறது. இப்பேராலயமானது மெக்சிகோவின் மிகவும் புகழ்பெற்ற சமய மற்றும் கலாச்சார சின்னமாக கருதப்படுவது மட்டுமல்லாமல் உலகின் அதிக யாத்திரிகள் தரிசித்த கத்தோலிக்க திருத்தலமும் ஆகும். இவ்வோவியத்தில் இருக்கும் அன்னை மரியாளுக்கு மெக்சிகோவின் அரசி என்றும் பெயரும் உண்டு. குவாடலூப் அன்னை என்னும் பட்டத்தின் கீழ் ஒரு காலத்தில் பிலிப்பைன்ஸின் பாதுகாவலியாகவும் அன்னை மரியாள் அறியப்பட்டார். 1999 திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் குவாடலூப் அன்னை என்னும் பட்டத்தின் கீழ் தூய கன்னி மரியாளை அமெரிக்கர்களின் பாதுகாவலி, லத்தீன் அமெரிக்காவின் அரசி மற்றும் கருவிலிருக்கும் குழந்தைகளின் பாதுகாவலி என அழைத்துள்ளார். புதிய உலகின் பூர்வீக இனமான அஸ்கிடிலிருந்து மனம் மாறி கிறிஸ்தவ மறையினை தழுவியவரும் ஏழை விவசாயியுமானவர் ஜுவான் டியாகோ. அக்காலத்தில் ஸ்பானிஷ் பேரரசில் மரியாளின் அமல உற்பவம் விழா டிசம்பர் 9ஆம் தேதியன்று சிறப்பிக்கப்படும் வழக்கம் இருந்தது. இவ்விழா நாளான டிசம்பர் 9ஆம் தேதி 1531ஆம் ஆண்டு ஜுவான் டியாகோ அதிகாலையில் தனது கிராமத்தில் ஆலயம் ஏதும் இல்லாததால் மெக்சிகோ நகரில் உள்ள ஆலயம் ஒன்றில் திருப்பலியில் பங்கு கொள்வதற்காக தேபியா குன்று வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அக்குன்றின் உச்சியில் சூரியனை போன்ற பிரகாசமான ஒளியை கண்டதாகவும் அதிலிருந்து இனிமையான இசை கேட்டதாகவும் நம்பப்படுகிறது. பின்னர் அங்கிருந்து ஒரு பெண்ணின் குரல் டியாகோவை அக்குன்றில் ஏறி வருமாறு அழைத்தது எனவும், டியாகோ அங்கு ஏறி சென்ற போது விண்ணக மகிமையில் பிரகாசமான ஒளிக்கு மத்தியில் தூய கன்னிமரியாள் நிற்பதை கண்டார் என்கின்றனர். கன்னிமரியாள் டியாகோவின் தாய்மொழியான நஹிவாட்டல் மொழியில் பேசி தனக்காக ஒரு சிற்றாலயம் கட்ட வேண்டும் என மெக்சிகோ நகர ஆயரிடம் சொல்லும்படி டியாகோவை அனுப்பினார் என நம்பப்படுகிறது. டியாகோ மெக்சிகோ பேராயரான ஜுவான் டி ஜூமர்கா என்பவரின் முன்னால் போய் நின்று தனது மேற்போர்வையை திறந்து காண்பித்தார். அதிலிருந்து மலர்கள் கொட்டின. ஆனால் ஆயர் மற்றும் டியாகோவின் கண்களை நம்ப முடியாத வகையில் டியாகோவின் மேற்போர்வையில் அழகிய அன்னை மரியாளின் திருவுருவம் பதிந்திருந்தது.
டியோகோ எப்படி வர்ணித்தாரோ அதே மாதிரியான உருவம் அதில் இருந்தது. அதே நாளில் அன்னை மரியாள் டியோகோவின் மாமா ஜுவான் பெர்னார்டினோ முன்பும் தோன்றி நலமளித்தார். பெர்னார்டினோ தனக்கு நடந்த புதுமையும் ஆயரிடம் கூறுமாறு அன்னை மரியாள் சொல்லியிருந்ததை டியோகோவிடம் சொன்னார். அத்துடன் தனது இந்த உருவத்தை குவாடலூப் அன்னை என்ற பெயரில் அழைத்து தனக்கு வணக்கம் செலுத்துமாறும் பெர்னார்டினோவிடம் அன்னை மரியாள் சொல்லியிருந்தார். இன்றளவும் ஏறக்குறைய 500 ஆண்டுகளாக அன்னை மரியாள் இப்பெயரிலேயே இங்கு அழைக்கப்பட்டு வருகிறார்.